குஜராத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி பேசி வரும் நிலையில் இது குறித்து அங்குள்ள நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி தரும் நேரடி கள தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் வசந்தி, குஜராத்தில் பிரதமர் மோடி பரப்புரையில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் எந்தெந்த முக்கிய விஷயங்களை அவர் முதன்மைப்படுத்தி பேசி வருகிறார்? முழுமையான கள நிலவரங்கள் என்ன?
नहीं रुके। इन्होंने मेरे माता पिता पर भी भला बुरा कहने में पीछे नहीं रहे। भाइयों और बहनों, अब 2024 में कांग्रेस और इंडी गठबंधन ऐसा झूठ लेकर के फिर से एक बार मैदान में आए हैं और उनकी जो इकोसिस्टम है वो भी उस झूठ को हवा दे रही है। संविधान दिखाते हैं, आरक्षण ले लेंगे इसका डर दिखाते हैं, पूरी तरह मनगढ़ंत गप्पाजी, यही उनका काम है। कभी कहते हैं मोदी को कोई परिवार नहीं है, तो क्या परिवार वालों को भ्रष्टाचार करने का लाइसेंस मिल गया है क्या?
தனது சொந்த மாநிலமான குஜராத்தில் பிரதமர் மோடி பரப்புரையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது குறித்தான கள நிலவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, தனது சொந்த மாநிலத்தில் பிரதமர் மோடி பாஜக ஆதரவாக பரப்புரையில் ஈடுபட்டு வரும் நிலையில் எந்தெந்த முக்கிய விஷயங்களை அவரை முன்வைத்து பேசி வருகிறார்? முழுமையான கள நிலவரங்கள் என்ன?
கண்டிப்பாக நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2 கட்டங்களாக வாக்குப்பதிவு 200 தொகுதிகளுக்கு நடைபெற்று முடிந்திருக்கிறது. தற்போது மூன்றாவது கட்டமாக வருகிற மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது 75 தொகுதிகளுக்கு. இந்த நிலையில குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய 26 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நடைபெறக்கூடிய இந்த தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது 2 நாள் பயணமாக குஜராத்திற்கு வந்திருக்கிறார். தனது சொந்த மாநிலமான குஜராத்திற்கு இன்றையும் நாளையும் பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்று பனங்கன், அதாவது தீஷா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய பனகஸ்தா என்ற இந்த இடத்துல வந்து ரேவதி பென் சௌத்ரி என்ற வேட்பாளரை ஆதரித்து அவர் இந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசி வருகிறார். குறிப்பாக இந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள், வேட்பாளர்கள் அப்படின்னு குவிந்திருக்கிறார்கள். அங்கு பல்வேறு முக்கிய விஷயங்களை குறித்து அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக பாஜகவுடைய கோட்டையாக கருதப்படக்கூடிய குஜராத்தில் பாஜகவுடைய அதாவது இங்கே தான் கடந்த 30 ஆண்டுகளாக பாஜக தங்கள் சட்டமன்றங்களையும் சரி நாடாளுமன்றம் சரி தன்னுடைய அதாவது அந்த ஓட் பேங்கை அப்படி சிதற விடாமல் தொடர்ந்து பாதுகாத்துட்டு வருது. குறிப்பாக கடந்த 2014 இருக்கட்டும், 19 இருக்கட்டும், நாடாளுமன்ற சீட்டில் இருக்கக்கூடிய 26 தொகுதிகளிலுமே பாஜக கைவசம் தான் இருந்து வருகிறது. எனவே அதில் சிறிதும் குறைவு இருக்கக்கூடாது என்பதற்காக தற்போது தங்களுடைய பிரச்சாரங்களை இன்னும் வீறுபுக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சாரங்களில் நம்ம குறிப்பாக பார்க்கும்போது ஒவ்வொரு தொகுதிகளிலுமே 5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சூரத் தொகுதி வேட்பாளர் முகேஷ் தலால் வந்து போட்டியின்றி தேர்வாயிருக்கிறார். எனவே பாஜகவிற்கு தற்போது 25 தொகுதிகளில் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைய பகுதியை பொறுத்தவரைக்கும் பனஸ்கந்தா பகுதியில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதை தொடர்ந்து சபர்கந்தா தொகுதியில் வந்து பொதுக்கூட்டத்தை கலந்து கொள்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அதே போல் நாளை வந்து அவருடைய ஆறு தொகுதிகளில் குறிப்பாக வந்து ஆனந்த் நகராக இருக்கட்டும், அதே போல் ஜாம் நகரில் வந்து பல்வேறு பொதுக்கூட்டங்களையும் ரோட் ஷோவிலையும் கலந்து கொண்டு தொண்டர்களையும் பொதுமக்களையும் வந்து அவர்கள் உற்சாகப்படுத்துறதுக்கான பல்வேறு திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறார். குறிப்பாக நம்ம இந்த பாஜகவுடைய 400 அப்படின்ற அந்த எண்ணிக்கைக்கு இங்கே இருக்கக்கூடிய குஜராத் என்பது ரொம்ப வலு சேர்க்கும் விதமாக இருக்கும். ஆரம்பத்தில் அதாவது இருந்த 2 கட்ட வாக்குப்பதிவிலுமே பாஜகவிற்கு ரொம்ப சுலபமாக இருந்த இந்த தேர்தல் களமானது சற்று கடினமாக்கப்பட்டிருக்குது அப்படின்பது தான் களத்தில் இருக்கக்கூடிய சூழலாக இருக்குது. ஏன்னா நம்ம அதுக்கு சில உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். குறிப்பாக குஜராத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி இங்கே ராஜ்கோட்டோடைய தொகுதியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய பர்ஷோத்தம் ரூபலா, மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பர்ஷோத்தம் ரூபலாவுடைய பேச்சு, ராஜபுத்திரர்களுக்கு எதிரான அவருடைய பேச்சானது பல்வேறு சர்ச்சைகளை கிளம்பி இருந்தது. அதன் பிறகு அங்கு ராஜபுத்திரர்கள் அந்த இனத்தை சேர்ந்தவர் பல்வேறு வந்து போராட்டங்கள் ஈடுபட்டதை பார்க்க முடியுது. எனவே அதனை ஈடுகட்டும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடியோட பேச்சானது அமைந்திருக்கு. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் முக்கிய முகமாக பிரதமர் நரேந்திர மோடியோட முகத்தை முன்னிறுத்தி தான் இங்கே பிரச்சாரங்களில் வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பேனர் இது போன்றவங்களை கூட பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடியோடைய முகத்தை முன்னிறுத்தி இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை வந்து அவங்க முன்னெடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது வளரும் பாரத், அதே போல் 10 ஆண்டுகளில் பாஜக செய்த சாதனை, குஜராத்திற்கு பல்வேறு விஷயங்கள்ல செய்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது கூட இங்கே இன்னும் புல்லட் ட்ரெயின் வரப்போகுது, இன்னும் 3 வருஷத்தில் புல்லட் ட்ரெயின் வந்துட போகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க தரப்புற வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக முன்னிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது இங்கே இருக்கக்கூடிய அதாவது குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ராஜபுத்திரர்களும் அதே போல் பட்டேல் சமூகத்தும் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் இங்கே அந்த டிசைட்டிங், அதாவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டிசைட்டிங் ஃபேக்டரில் தற்போது ஒரு சிறிய பிரச்சனை வரக்கூடிய அந்த சூழல்ல அதை சரி செய்வதற்காக பாஜக தற்போது ஒரு முனைப்பில் இருக்காங்க. இதே தான் தற்போது உத்தரப்பிரதேசத்திலும் இதே போன்ற பிரச்சனையை வந்து அவங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது குஜராத் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் இது பாஜக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு தரப்புல ஆந்திரா தெலுங்கானாவில் இடஒதுக்கீடு குறித்து ஒரு சர்ச்சை பேச்சு செல்லு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கு நான் முன்னாள் ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் கூடிய சந்திரபாபு நாயுடு தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இடஒதுக்கீட்டில் கை வைக்க மாட்டோம்னு சொல்கிற அளவுக்கு அங்கே கள சூழலானது மாற்றப்பட்டிருக்கிறது. அதுவும் பாஜகவிற்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது அப்படி சொல்லலாம். அதே போல் கர்நாடகா மாநிலத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அங்கே முன்னாள் பிரதமராக இருந்தக்கூடிய தேவகவுடா அவருடைய பேரன் வந்து ரேவண்ணா அவர் வந்து பாலியல் சர்ச்சையில் வந்து தற்போது சிக்கியிருக்கிறார். இவங்க பாஜகவுடைய கூட்டணியில் இருப்பதனால தற்போது பாஜகவிற்கு அதுவும் ஒரு சிக்கலான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்படி பாஜக எளிதாக 400 இடங்களில் வென்றுடுவோம் அப்படின்னு முதல்ல கூறப்பட்ட பாஜகவுடைய கூட்டணியானது தற்போது கர்நாடகா, ஆந்திரா, அதே போல தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், அவர்களுடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய குஜராத் அப்படின்ற பல்வேறு இடங்களில் அரசியல் சூழலானது மாறப்பட்டிருக்கு. இதையே லாபகமாக எதிர்கட்சியினர் வந்து கையாண்டிருக்காங்க. ஏன்னா கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சின்ற ஒரு பெருசாக ஒன்று உருவாகலை, அவர்களுக்கான ஒரு டஃப் ஃபைட் அப்படின்ற கொடுக்குற அளவுக்கு உருவாக்கப்படலை. ஆனால் இந்த முறை அப்படியே களமானது கொஞ்சம் மாற்றப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சி தரப்பினர் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்களை அழகாக பயன்படுத்தி வருகிறார்கள் அப்படின்றதான் களத்திலிருந்து பார்க்க முடியுது. குறிப்பாக அமித்ஷா, உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, அதே போல் நரேந்திர மோடியோடைய அந்த தேர்தல் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், வியூகங்களாக இருக்கட்டும், மூன்றாவது கட்டமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிருந்து இன்னும் 7 கட்டங்களாக நடைபெறக்கூடிய இந்த இதில் பல்வேறு வியூகங்களை இன்னும் மாற்றியமைக்கிறதுக்கான பல்வேறு ஆலோசனைகளை அவங்க ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடியுது. கள சூழல்கள் இன்னும் கடுமையாகப்படுறதுனால ஏற்கனவே இந்திய கூட்டணி வந்து 3 இலக்கில் கூட வெற்றி பெறாதுன்னு பிரதமர் மோடி முதல் சொல்லியிருந்த கூடிய சூழலில் தற்போது பிரதமர்களாக ஒருவேளை இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமராக 5 வருட 5 பிரதமர்கள் மாற்றுவார்கள்ன்ற அளவுக்கு பிரதமருடைய பேச்சானது மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி அரசியல் கள சூழலானது ஒரு புறம் ரொம்ப வேகமாகவும் ஒரு புறம் விறுவிறுப்பாக செல்லக்கூடிய இந்த சூழலில் பிரதமர் நரேந்திர மோடியோட இந்த குஜராத் பிரச்சாரமானது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பிரதமர்.